வணக்கம். நம்ம நம்மளுடைய இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களோட தொடங்குவோம். அஹ் நம்ம புது ஒரு இன்னொரு வாசிப்பு முயற்சியில இறங்கியிருக்கோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பகுதி தான் இது. ஆஹ் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல முதல்ல பெரியாழ்வாரை மட்டுமாவது படிச்சிருவோம் அப்படிங்கிறதோட ஆரம்பிச்சிருக்கோம். வாணியை சரண் புகுந்தேன் உயர் வாக்களிப்பாளன திடம் மிகுந்தேன். மகாகவி பாரதியோட இந்த ஒரு பிரார்த்தனையோட வகுப்புல போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாலாயிர திவ்ய பிரபந்தம் அஹ் திராவிட வேதம் என்று சொல்லப்படுவது. அதாவது முக்கியமாக அஹ் வைணவ இதுல வந்து இதுக்கு திராவிட வேதம் அப்படின்னே பேரு. அஹ் வேதத்துக்கு எந்த அளவுக்கு மரியாதை மதிப்பு உண்டோ அதே அளவிற்கு சிறப்பு மரியாதை மதிப்பு இதெல்லாம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு உண்டு. அது பக்தி சார்ந்தது அப்படின்னா கூட இன்னொரு பக்கம் பிரபந்தத்தினுடைய தமிழ் மிக மிக சுவையான தமிழ். அந்த தமிழ் வந்து நீங்க உரையாசிரியர்களுடைய உரைகள் இல்லாமலேயே அந்த பாடல்களை படிச்சு மகிழ முடியும். அந்த அளவிற்கு தமிழ் சுவை பிரபந்தத்துல அந்த அளவிற்கு ஊறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகான தமிழ் வந்து பிரபந்தத்தினுடைய தமிழ். அஹ் அதனாலதான் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க, கணிக்கண்ணன் போகின்றான் நீயும் எழுந்து வா அப்படின்னு சொல்லும் பொழுது காஞ்சிபுரத்துல இருக்கிற வந்து பெருமாள் வந்து பின்னாடியே பாய பைனாக பாய் சுட்டிக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே பின்னாடியே எழுந்து போயிட்டாரு அப்படின்னு கதை சொல்லுவாங்க. அப்போ அந்த தமிழுக்கு மயங்கி பெருமாளே கிளம்பி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான கதைகள் இருக்கிறது. இப்போ தமிழ் தமிழ் மூலமாக இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறத முக்கியமா பக்தி இலக்கியம், பக்தி இயக்கம் வந்து ரொம்ப முக்கியமா அதை வந்து முன்னெடுத்திருக்கு. ஒரு மொழியின் மூலமாக நாம் பக்தி சுவையை எப்படி அறிவது அப்படிங்கிறதுல பக்தி இயக்க காலகட்டம் மிக முக்கியமான பங்கு. அது வந்து தென் தென்னகத்திலிருந்து நம்ம வட வட வடதிசை நோக்கி போனதுதான் பக்தி இயக்க காலகட்டம். அதுல பிரபந்தத்துக்கான இடங்கள்லாம் ரொம்ப முக்கியமானவை. இப்போ நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொன்னா கூட நான்காயிரம் பாடல்கள் இதுல இல்லை. இதுல மொத்தம் வந்து நூற்றி பதினாறு பாசுரங்கள் குறைகின்றன. நாலாயிரத்துக்கு நூத்தி பதினாறு கம்மி. சோ மொத்தம் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு தான் இதுல இருக்கு. ஆனால் ஒரு ஒரு இதுவா முழு தொகையா சொல்லணும் அப்படிங்கிறதுனால இதை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்றாங்க. அது அப்படியே நிலைச்சு போச்சு. ஸோ இதுல நூத்தி பதினாறு பாசுரங்கள் குறைவானதாக தான் இருக்கு. இதை வந்து நான்கு பகுதியா பிரிச்சிருப்பாங்க. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நான்கு பெரும் பகுப்புகளாக பிரிக்கப்பட்டு, எப்படி நம்ம சைவ திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள்ல வந்து ஒவ்வொரு திருமுறையிலையும் ஒரு ஒரு நூல் வைக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அது போல இங்கேயும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலையும் நான்கு பகுதிகளாக இவை பிரிக்கப்பட்டிருக்கும். முதல் ஆயிரத்துல வந்து ஒரு ஒன்பது ஒன்பது இது வருது. அடுத்தது வந்து பெரிய திருமொழி இரண்டாவது பகுப்பாக இருக்கிறது. மூன்றாவது திருவாய்மொழி, நான்காவது இயற்பா அப்படின்னு சொல்லப்படுற இதுல அதுல ஒரு ஏழு எட்டு வரும். முதலாயிரத்தை வந்து பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, இது ரெண்டும் ஆண்டாள் எழுதினது. பெருமாள் திருமொழி, திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதிபிரான், கண்ணினின் சுடு சிறுத்தாம்பு, இதெல்லாம் வந்து முதல் ஆயிரத்துக்குள்ள வருபவை. இது பெரிய திருமொழி, பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், இதெல்லாம் இரண்டாவது பகுப்பாகிய பெரிய திருமொழியில வருவது. திருவாய்மொழி தனியாகவே ஒரு பகுப்பாக வச்சிருப்பாங்க. தனியா அதில் வந்து ஆயிரத்தி நூற்றி இரண்டு பாடல்கள் நம்மாழ்வார் எழுதிய ஆஹ் திருவாய்மொழி வந்து ஒரு தனி பகுப்பு, பெரிய பகுப்பு, மூன்றாவது பகுப்பாக ஆயிரத்தி நூற்றி இரண்டு பாடல்கள். அதுதான் ரொம்ப பெருசு இருக்கிறதுலயே. அடுத்தது இயற்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான்காவது பிரிவுல முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்காம் திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவெழுகூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், இந்த இதெல்லாம் இந்த பகுதிகள்லாம் இருக்கு. ஸோ மொத்தம் இருபத்தி மூன்று பகுதிகள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இருபத்தி மூன்று தனித்தனியான தலைப்புகள் இருக்கு. நான்கா பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பாடல்கள் இதுல இருக்கு. இப்போ ஒரு முழு கணக்கா சொல்லணும் அப்படிங்கிறதுனால அது நான்காயிரம் என்று அஹ் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து இதை தொகுத்ததுல முக்கியமான பணியை செய்தவர் நாதமுனிகள். நீங்க வைணவ கோயில்கள் எல்லாம் போனா பார்க்கலாம், நாதமுனிகளுக்கு தனியான ஒரு பிரகாரம், ஒரு சந்நிதி இருக்கும். ஏன்னா மிக முக்கியமான ஆஹ் அந்த பணியை செய்தவர் அவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு தனிச்சிறப்பிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதே தொகுத்தவர் தான் அவர் தான் அப்படின்னாலும் கூட இதே வைப்பு முறையில தான் அவர் வச்சாரா அப்படின்னா இல்ல, அதே பின்னாடி வந்தவர்கள் அஹ் செய்திருக்கிறார்கள். கோவில் ஒழுகு அப்படின்னு ஒரு நூல் உண்டு தனியா, வைணவ சம்பிரதாயங்கள் பற்றின இந்த பாடல்களுக்கான சம்பிரதாயங்களை பற்றி சொல்லும் பொழுது கோயில் ஒழுகு அப்படின்னு ஒரு நூல் சொல்லுவாங்க. அதுலதான் வந்து இந்த இந்த பாடல்களுக்கு அப்புறமாக இவை பாடப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வைப்பு முறை வைக்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய எல்லா தொகை நூல்களுமே முன்ன பின்ன வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம முதல்ல வந்து பெரியாழ்வாருடைய பாடல்களை பார்க்க போறோம். அதுதான் வைப்பு முறையிலும் முதல்ல வைக்கப்பட்டிருக்கிறது. திருமொழியில திருப்பல்லாண்டு, அப்புறம் பெரியாழ்வார் திருமொழி. இதனால் முதல்ல பெரியாழ்வாரை பார்க்கலாம். இது வந்து கண்ணனுக்குரிய மாதம், மாதங்களில் நான் மார்கழியா இருக்கிறேன் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னதாக சொல்லுவார்கள். சோ இந்த மார்கழி மாதத்தினுடைய இன்னும் சில நாட்கள் இருக்கிறது, இன்னும் ஒரு பத்து நாளுக்கு மேல இருக்கு. அதனால நம்ம வந்து கண்ணனை குழந்தையாக பாவித்து, கண்ணனை குழந்தையா பாவிச்சு பாடுற வழக்கம் வந்து பாகவதத்துலதான் வருது. நீங்க மகாபாரதத்துல பாக்குற கண்ணன் வளர்ந்த கண்ணன் தான். அந்த கிருஷ்ணாவதாரம் வந்து வளர்ந்து போனவனாதான் வரான், அவன் இளைஞனாகத்தான் மகாபாரதத்துல வரான். அவனுடைய குழந்தை பருவ செயல்கள்லாம் மகாபாரதத்துல விவரிக்கப்படலை. அது பின்னாடி பாகவதத்துலதான் எழுதப்பட்டிருக்கிறது. பாகவதம் தான் கண்ணன் பிறந்து வளர்ந்து அங்க சிறையில பிறந்து வசுதேவர் கொண்டு வந்து ஆயர்பாடியில வைத்து அப்படி வளர்த்து அவனுடைய லீலைகளை எல்லாம் பேசி அதற்கு பிறகு வந்து அவன் எப்படி கம்சனை கொன்றான் அப்படிங்கிற கதை, துவாரகை எப்படி அமைச்சான் அவன் அப்படிங்கிற கதைகள்லாம் பின்னாடிதான் வருது. சோ கண்ணனுடைய குழந்தை கண்ணனை பற்றி பாடக்கூடிய பாடல்கள் வந்து தமிழ்ல மிக அழகான பாடல்கள்னா பெரியாழ்வாருடைய பாடல்கள் தான். ஒரு தாயாகவே தன்னை பாவித்து கொண்டு குழந்தையை பாடக்கூடிய அந்த பாடல்கள் வந்து நமக்கு அவ்வளவு படிக்க படிக்க அவ்வளவு ஆனந்தமா இருக்கும்.
அப்படியே ஒரு குழந்தைய ரசிச்சு எடுத்து வளர்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு இது முக்கியமானது. அப்புறம் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய இதை அடியொற்றுதான் பின்னாடி பிள்ளை தமிழ் நூல்கள்லாம் வளர்ந்தன. ஒரு தமக்கு பிடித்த தலைவன் தலைவியாக இருக்கக்கூடிய கடவுளரை குழந்தையாக பாவித்து பத்து பத்து பருவங்களாக பாடக்கூடிய அந்த வகைமை, சிற்றிலக்கிய வகைமைகள்ல பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது வந்து பின்னாடி வளருவதற்கு காரணமாக இருந்தது பெரியாழ்வாருடைய இந்த பாடல்கள் தான். பின்னாடி மீனாட்சி அம்மை பிள்ளை, குமரகுருபரருடைய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் இருக்கு, சேக்கிழார் பிள்ளை தமிழ் இருக்கு. அப்புறம் ஈவன் இந்த இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தினுடைய தலைவர்களை வைத்து கூட ஆஹ் ஈவன் எம்ஜிஆருக்கு பிள்ளை தமிழ் எழுதியிருக்கிறார்கள். அந்த மாதிரியான பிள்ளை தமிழ்கள்லாம் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். சோ பின்னாடி வளர்ந்து வந்த பிள்ளைத்தமிழ் என்ற சிற்றிலக்கிய வகைமைக்கு அடிகோலியவை இந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ இப்ப பெரியாழ்வாரை பற்றி நம்ம முதல்ல பார்த்துருவோம். இவர் வந்து பாண்டிய நாட்டுல பிறந்தவர். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் அவர் பிறந்த இது. இப்ப கூட ஆண்டாளுடைய கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருக்கு. ஆஹ் வேயக்குடியில பிராமண குடும்பத்துல, ஒரு அந்தணர் குடும்பத்துல முகுந்தர் அப்படிங்கிறவர் அவருடைய தந்தையார் பெயர், பதுமை அப்படிங்கிறவர் அவருடைய தாயார் பெயர். வடபத்திர சாயி என்ற ஆஹ் அந்த வில்லிபுத்தூருடைய ஆண்டவன் பெயர், அதாவது அங்க இருக்கக்கூடிய சுவாமியினுடைய பெயர் வடபத்திர சாயி, அவருடைய அருளால இவர் பிறந்தார் அப்படின்னு இவருக்கு. இவர் வந்து கருடாழ்வாருடைய அம்சம்னு சொல்லுவாங்க. இப்போ வைணவத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு வரையும் வந்து ஒரு ஒரு அம்சமாக சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அஹ் அனுமனுடைய அம்சம், கருடாழ்வாருடைய அம்சம், அஹ் ஆதிசேஷனுடைய அம்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ ராமாயணத்திலுமே பாத்தீங்கன்னா விஷ்ணுவனுடைய அவதாரம் தான் ராமனுடைய இது. அப்போ அந்த ஆதிசேடன் வந்து லக்ஷ்மணன், ஆதிசேடனுடைய இதுதான் வந்து இது. சோ வந்து ஆணி மாதம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர் ஆஹ் பெரியாழ்வார். இளமை முதலே வந்து விஷ்ணுவை வந்து தன்னுடைய மனதில துதித்து ஆஹ் அதை பிரபத்தி செய்து வந்ததுனால இவருக்கு விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. ஆஹ் அந்த ஊர்ல மாலைகளை தொடுத்து, அதே தான் பின்னாடி அவருடைய மகளாகிய ஆண்டாளும் அதை வந்து கை கொள்கிறாள். மாலை தொடுத்து ஆஹ் கடவுளுக்கு போடுவது அப்படிங்கிறது. இங்கே வந்து ஆஹ் இவரை பற்றி நிறைய வல்லபதேவன், பாண்டிய மன்னன் வல்லபதேவனுடைய காலகட்டத்தில் இருந்தவராக இவர் சொல்லப்படுகிறார். கிபி எழுநூத்தி நாற்பதுல இருந்து கிபி எழுநூத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிறதுல வந்து அந்த வல்லப தேவன் பாண்டியனுடைய காலகட்டத்துல இவர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது. ஆஹ் இதை வந்து மு ராகவையங்கார் இதை ஒரு அவருடைய புத்தகத்துல அஹ் எழுதியிருக்கிறார். இங்க வந்து நிறைய கதைகள் அவரை பற்றி இருக்கு. அவர் ஒரு கிழியை எழுதி கொண்டு போய் காமிச்சதாக. சரி, இந்த நம்ம வந்து அந்த கதையும் படிச்சிருவோம், சோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு நகர சோதனை செய்வதற்காக இந்த வல்லபதேவன் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அந்தணர் திண்ணையில படுத்திருக்கிறார். ஆஹ் படுத்திருக்கும் பொழுது இவர் போய் ஒரு மன்னன் நகர சோதனைனா ஒரு தன்னை மன்னன் என்று வெளிக்காட்டாமல் அவன் போகிறான். போய் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு அஹ் கேட்கும்போது அவர் வந்து ஒரு அந்த அந்தணர் ஒரு வார்த்தையை சொல்றாரு.
மழைக்காலத்துக்கு வேண்டியவற்றுக்கு மற்ற எட்டு மாதங்களிலும், இரவுக்கு வேண்டியவற்றுக்கு பகலிலும், முதுமைக்கு வேண்டியவற்றுக்கு இளமையிலும், மறுமைக்கு வேண்டியவற்றுக்கு இம்மையிலும் ஒருவன் முயல வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றார். அந்த அந்தனர் திணையில படுத்திருந்த அந்த அந்தனர் வந்து ஆஹ் அந்த கருத்து சொல்றாரு. அப்போ இது முதல் மூணுக்கும் அரசனுக்கு எந்த குறையும் கிடையாது, எல்லாமே அவன்கிட்ட இருக்கு. அப்போ மறுமைக்கு வேண்டியதை தான் எப்படி உணர வேண்டும், அதை எப்படி சேர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு இதை என்னன்னு சொல்லும் பொழுது அஹ் வித்வான்களை எல்லாம் கூட்டி பரத்துவ நிர்ணயம், அதாவது யார் முதல்வன் என்று அறியக்கூடிய அந்த ஒரு இதை வந்து சோதனை செய்து பார்த்து அது யார் என்பதை, யார் யாரை பற்றி கொண்டால் வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு அறிவதற்காக அவ வந்து ஒரு வித்வான்களுடைய சபையை கூட்டுறார். ஒரு சமய அறிஞர்களுடைய சபையை கூட்டி யார் வந்து அதுல வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுடைய சொற்கேட்டு நான் என்னுடைய மறுமைக்கு தேவையானவற்றை அமைத்துக் கொள்வேன் அப்படின்னு அந்த பாண்டியன் முடிவு செய்கிறார். அப்ப வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் வடபத்திர சாயி பெரியாழ்வாருடைய கனவுல தோன்றி, பெரியாழ்வார் அப்படி நிபுணத்துவம் படைத்தவர்கள்லாம் அல்லறப்போ அவர் வந்து அவருடைய கனவுல தோன்றி ஆஹ் அங்க வந்து ஒரு அந்த மன்னன் வந்து என்ன பண்றான்னா, இந்த வாதம் செய்து வெல்பவர்களுக்கு ஒரு மேல இந்த உரி மாதிரி ஒரு பொற்கிழியை கட்டி வச்சிருக்கான். அத அவங்க வென்ற வென்றாங்கன்னா அதை அறுத்து எடுத்துக்கலாம், அந்த கிழியை எடுத்துக்கலாம், பொற்கிழியை எடுத்துக்கலாம். நம்ம திருவிளையாடல பாக்குற அதே மாதிரியான கதை தான். அப்ப வந்து வில்லிபுத்தார் கனவுல, பெரியாழ்வார் கனவுல பெருமாள் தோன்றி வடபத்திர சாயி தோன்றி நீ போய் எடுத்துட்டு வாத அப்படின்னு சொல்றாரு. அப்போ பெரியாழ்வார் கேட்கிறார், நான் எப்படி போக முடியும்? விஷ்ணு சித்தர் கேட்கிறார், நான் எப்படி போக முடியும், எனக்கு ஒரு எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் வந்து பெரிய வீடு பேரு புருஷார்த்தங்கள் என்னங்கிறதெல்லாம் அவர் கேட்கிறாரு, மன்னர் கேட்கிற கேள்விகள்லாம் பெருசு, நான் எப்படி போய் அதுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து பெருமாள் சொல்றாரு, நாமல்லவோ அதற்கு பொறுப்பு, உன்னை நான் போதானே சொல்றேன், பொறுப்பு நான் தானே, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இவரை அனுப்புவதாகவும், அஹ் பெரியாழ்வாரும் அங்க பாண்டியனுடைய சபைக்கு போய் ஆஹ் அவர் இதுவரைக்கும் அறியாத அத்தனை விஷயங்களையும் ஓதி மன்னனுக்கு உணர்வித்து ஸ்ரீமன் நாராயணன் தான் இந்த உலகத்துல வீடு பேற்றை முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அந்த மன்னனுக்கு அறிவுறுத்தியதாகவும் ஆஹ் கதைகள். அப்போ இந்த அவர் சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் கேட்டு மன்னன் வந்து ஆமாம் இதுதான் உண்மை அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் அவர் வந்து மன்னன் வந்து பெரியாழ்வாரை வணங்கி அவரை பட்டத்து யானையில ஏற்றி பல்வேறு விதமான உபசரணைகள்லாம் செய்து அஹ் இவர்தான் வந்து எல்லாவற்றுக்கும் தலைவராக இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த மாதிரியான சமய கணக்கர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய தகுதி இவருக்கு இருக்கிறது என்று சொல்லி பட்டர் பிரான். அதுதான் நீங்க திருவாய்மொழியில இப்ப ஆண்டாள் திருப்பாவையில பார்ப்போம், பட்டர் பிரான் கோதை சொன்ன அஹ் பாவை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரை பாலீர் இரண்டு மால்வரை தோல் செல்வ திருமாலால் அப்படின்னு திருப்பாவையில வரும் இல்லையா? அந்த கடைசி பாட்டுல என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும்னு வரும்போது பட்டர் பிரான் கோதை சொன்ன அப்படின்னு வரும். சோ அப்புறம் அந்த பட்டத்தையும் பாண்டிய மன்னன் அவருக்கு அஹ் கொடுக்குறார். சோ வந்து இதையே வந்து ஆஹ் அப்போ அந்த மணிகள் அந்த யானை மேல ஏறி வரும் பொழுது ஆஹ் அவர் வந்து பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு பாடியதாக இருக்கக்கூடிய பாடல்கள் தான் பின்னாடி இதுல ஆஹ் தொகுக்கப்பட்டிருக்கிறதுனால இவருக்கு பெரியாழ்வார் அப்படிங்கிற பெயரும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் அப்படி யானை மேல ஏறி வந்து இது பாடும் பொழுது கருடன் கருட வாகனத்துல ஏறி பெருமாள் தன்னுடைய துணையோடு லக்ஷ்மியோடு வந்து அதை பார்த்து கழித்ததாகவும் புராண கதைகள் வழங்குகின்றன. அதுக்கப்புறமா அவர் திருவில்லிபுத்தூருக்கே திரும்பி வந்து நான் என்னோட ஊருக்கே போறேன்னு சொல்லி திரும்ப அவர் நந்தவனம் அமைத்து அவர் அங்கேயே அந்த மாலைகள் தொடுத்து அந்த கைங்கரியத்துல ஈடுபடுறார். அப்போ அந்த துளசி வனத்துல கண்டெடுத்த அந்த பெண் தான் அந்த குழந்தையை தான் தன்னுடைய மகளாக எடுத்து வளர்க்கிறார். வளர்ப்பு மகளாகிய அவள் ஆண்டாள் என்றும் கோதை என்றும் பெயர் பெறுகிறாள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல அவளுக்கு தனி இடம் உண்டு அப்படிங்கிறதுக்கு இரண்டு நூற்களே சாட்சி, திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். இதுதான் வந்து பெரியாழ்வாருடைய இந்த இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை இதுதான். சோ அவர் விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறது அவருடைய இன்னொரு பேரு. இது முக்கியமான இந்த பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். சோ நம்ம வந்து முதல் முதல்ல எல்லா கோவில்களையும் முதல்ல பாடுறது வந்து திருப்பல்லாண்டு தான். பல்லாண்டு வந்து வாழ்த்தி பாடுவதாக ஒரு மரபு. அதனால அந்த இதுல இருந்தே வந்து நம்ம ஆரம்பிச்சுக்குவோம். பெரியாழ்வாருடைய திருமொழி பல்லாண்டிலிருந்து ஆரம்பிக்குது. ரொம்ப அழகான ஒரு வாழ்த்து. அந்த வாழ்த்துல இருந்து நம்ம இன்னைக்கு பாடத்தை துவங்குவோம். சரி, இது வந்து குறள் வெண் செந்துரை அந்த பாவகையில அமைக்கப்பட்டது காப்பு. அழகா இருக்கு கலர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெரியாழ்வார் திருமொழி. சரி, முதல் பாட்டு பார்க்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அழகா இருக்கு இல்லையா? ரொம்ப அழகான பாடல். அஹ் ஒருத்தரை வாழ்த்தும் போதே பல்லாண்டு பல்லாண்டு நீங்க வாழ்க அப்படின்னு வாழ்த்துற மாதிரி கடவுளை வாழ்த்தி வணங்கிட்டு அவர் தன்னுடைய அடுத்த பாடல்களை தொடங்குகிறார். பல்லாண்டு முதல் வரி நமக்கு நல்லாவே புரியுது. இதுல என்னன்னா ஆஹ் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நம்ம நேரடியா படிச்சோம்னா, நான் ஓரளவுக்கு நமக்கு தமிழ் தெரிந்திருக்கிற பட்சத்துல நம்ம நேரடியாகவே படித்து சில வார்த்தைகளுக்கு மட்டும் பொருள் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு பிடிச்ச சுவையில அதை வந்து சுவைச்சுக்க முடியும். இதுக்கு வந்து நிறைய உரையாசிரியர்கள் இருக்கிறார்கள். ஈராயிரப்படி எல்லாம் இருக்கு, ஈராயிரப்படி இருக்கு. ஆஹ் நிறைய நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் பின்னாடி நடுவுல எழுதப்பட்ட உரைகள்லாம் வந்து மணிப்பிரவாள நடையில எழுதப்பட்ட அஹ் உரைகள்லாம் இருக்கு. இன்றைக்கு வந்து மாப்பே ஸ்ரீனிவாசன் வைணவத்துல கரை கண்டவர். இன்னைக்கு ஒரு எண்பத்தி ஒரு வயதாகிறது அவருக்கு. மாப்பே ஸ்ரீனிவாசன் அவர் வந்து வைணவத்துல கரை கண்டவர். அவர் ரொம்ப அருமையான உரை ஒண்ணு எழுதியிருக்க, ஒரு உரை கொடுத்திருக்கார். ஒரு இதுல வந்து தமிழ் ஹெரிட்டேஜ் ட்ரஸ்ட்ல கொடுத்தது. அது நான் அப்புறமா பின்னாடி அதை கொடுக்குறேன் உங்களுக்கு.
அந்த ஆழ்வார்களுடைய உரைகள்ல என்ன மாதிரியான அழகுகள் பொதிந்திருக்கு அப்படின்னு எழுதியிருப்பார். சோ அதுவும் முக்கியம்தான். நம்ம அந்த உரையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம்தான். நாம இப்போ பயன்படுத்துற புத்தகம் வந்து ஆஹ் கமலக்கண்ணன் அவர் எழுதின உரை. அவர் வந்து ரொம்ப முக்கியமான உரையாக இதுவும் போற்றப்படக்கூடிய உரை. அதை தான் நம்ம இங்க பயன்படுத்துறோம். சோ முதல் பாடலே வந்து இறைவனை வாழ்த்துவதாக, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல கோடிங்கிறதே பெருசு, அதுல பல நூ நூறாயிரம் பல கோடி ஆண்டுகள் நீ வாழ வேண்டும். யாரை வாழ்த்துறாரு அப்படிங்கறத அடுத்த வரியில சொல்றாரு. மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட மல்லாண்ட மல்லர்களை, மல்லர்களை வேண்ட. இங்க கிருஷ்ணாவதாரத்துல அவன் மல்லர்களை வெல்கிறான் இல்லையா? கம்ச கம்சன் அவனுடைய தாய்மாமனாகிய கம்சனை கூட அவன் வந்து மல்யுத்த போர்ல தான் வெற்றி கொள்கிறான் ஆஹ் கிருஷ்ணன். சோ இங்க வந்து அது போல நிறைய மல்லர்களோடு போரிட்டு அவனை வெல்ல வெல்ல வேண்டிய ஒரு இது வந்து கிருஷ்ணாவதாரத்துல இருக்கு. சோ மல்லாண்ட தின் தோள், அந்த மல்லர்களை வெற்றி கொண்ட திண்மையான தோள்களை உடைய மணிவண்ணா, கருமையான கருநீலம் போன்ற நிறம் பொருந்தியவனே. இங்க வந்து எல்லா பாடல்களுமே ராமன் கிருஷ்ணன் ரெண்டு பேருமே கருநீல வண்ணர்களாகத்தான் வர்ணிக்கப்படுகிறாங்க. இன்னைக்கு நாம படங்கள்ல இன்னைக்கு நிறைய வடம வடநாட்டிலிருந்து வரக்கூடிய படங்கள், இன்றைக்கு தெய்வ படங்கள் எல்லாம் வந்து வெண்மையான உருவத்தோடெல்லாம் வரையறது அப்படிங்கிறது வந்து மேபி பின்னாடி செய்து கொண்ட ஒரு அடாப்டேஷனா இருக்கலாம். ஆனால் கருநீல வண்ணனாக நீங்க பாத்தீங்கன்னா ராமாவதாரம் பத்தி எழுதுற கம்பர் கூட அது அப்படிதான் எழுதுவார். அஹ் மையோ மறிக்கடலோ ஆஹ் மழை முகிலோ அப்படின்னு சொல்லி கடைசியில ஐயோ இவன் வடிவென்பதோர் அழகுடையான் அப்படின்னு முடிப்பார். அந்த கருமை நிறத்தை வந்து சொல்லவே முடியாது. அது கருமை வந்து மினுமினுக்கும் போது அதுல ஒரு நீல நிறம் தெரியும். அதனாலதான் அது கருநீல வண்ணம். அங்க அதான் மணிவண்ணா, அந்த கருநீல மணி போன்ற காயாம்பு அப்படின்னு சொல்றது, காயாம்பு போன்ற அந்த நிறம். மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வடி செவ்வி திருக்காப்பு, உன்னுடைய சிவந்த திருவடிகளை நாங்கள் பற்றி கொள்கிறோம், அது எங்களுக்கு குறைவற்ற பாதுகாப்பை உண்டாக்குவதாக. உன்னுடைய செவ்வடி செவ்வி திருக்காப்பு, உன்னுடைய செம்மையான பாதங்களை நாங்கள் பற்றிக் கொள்கிறோம், அது எங்களை குறைவற்ற பாதுகாப்பை அது எங்களுக்கு வழங்கட்டும். நாமளும் இதே ஒரு ஒரு இதுவா சொல்லி இது நல்லபடியாக நாம் வந்து பெரியாழ்வாருடைய திருமொழியை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி. இதுக்கு ஒரு ராகம் இருக்கு. இந்த ராகத்துலதான் கோயில்ல பாடுவாங்க. நீங்க வைணவ கோயில்கள்ல போய் பாத்தீங்கன்னா இப்ப மார்கழி மாசம் கோயில்ல பாடும் பொழுது ஒரு அந்த ஒரு ராகத்தோட பாடுவாங்க. இது இதுக்கான ராகம் என்னன்னு தெரியாது, பாடுற ராகம். ஆனா இப்படி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு இப்படிதான் பாடுவாங்க. சோ இதோட நம்ம இந்த பாடலை தொடங்குவோம். சரி, அடுத்தது வந்து அடியாமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. முதல்ல அவனுடைய திருவடிகளை வாழ்த்தினார் முதல் பாடல்ல. இரண்டாவது பாடல்ல அவனுடைய பல்வேறு அம்சங்களை, அவனோடு இருக்கக்கூடிய பல்வேறு அவனோடு பிரிவராது எப்பொழுதும் இருக்கக்கூடிய பிற பொருள்களை வாழ்த்துகிறார். பிற பொருள்களோடு கூட இருக்கக்கூடிய திருமகளையும் வாழ்த்துகிறார். அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. அடியவர்களான உனக்கும் எங்களுக்கும் எப்பொழுதுமே இந்த உறவு விட்டு போகவே கூடாது. பிரிவு இல்லாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் நித்திய மங்களமாக நாம் இருவரும் ஒன்றிருக்க வேண்டும். அதாவது இந்த பிறவியில மட்டுமில்ல, நம்ம திருப்பாவையிலும் அதை பார்க்கலாம். இற்றைக்கு ஆஹ் இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு குற்றோமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு வரும் அதுல இல்லையா? இப்போ மட்டும் இல்ல, அதோ இப்ப வந்திருக்கோம், காலையில எழுந்து வந்திருக்கோம், உன்னை வணங்குறோம், இந்த பிறவிக்கு மட்டும் பலன் கொடுன்னு நாங்க கேட்கல. மாறாக இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் ஏழு ஏழு பிறவிக்கும், ஏழு இன்ட்டு ஏழு, ஏழு பிளஸ் ஏழு இல்ல, ஏழு இன்ட்டு ஏழு, நாற்பத்தி ஒன்பது பிறவி அப்படி வந்தாலும் உனக்கே நாங்கள் ஆட்செய்ய வேண்டும் அப்படிங்கிற அதுதான் ஆண்டாளு கேட்கிறார். சோ இவரும் அதுதான் சொல்றாரு. அடியோடும் அடியாமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. உனக்கும் எங்களுக்குமாக இருக்கக்கூடிய நாங்கள் அடியவர்கள், நீ எங்களுக்குரிய தேவன் அப்படிங்கிற அந்த உறவு பல்லாயிரம் ஆண்டுகள் நீடித்து நிற்க வேண்டும் என்பதை எங்களுக்கு அருள் புரி. வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவாய் மிக அழகு பொருந்தியதாக உன்னுடைய வலப்புறத்து மார்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மங்கையாகிய திருமகளும் பல்லாண்டு வாழ வேண்டும். சோ அவளையும் வாழ்த்துறார், லட்சுமியையும் வாழ்த்தி வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. அடுத்து திருமாலுடைய இரண்டு முக்கிய அம்சங்களாகிய சக்கரம், அடுத்தது பாஞ்ச சன்னியம், சங்கு சக்கரம் இல்லையா? இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா வந்து அதாவது அடிமைப்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்னும் பொழுது சமாசிரம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குறியீடுகளை வைணவர்கள் தங்களுடைய தோள்களில் தாங்கிக் கொள்வது அப்படின்னு. இப்ப சங்கு சக்கரம் அந்த ரெண்டையும் வந்து ஒரு அச்சு இருக்கும், அந்த அச்சை வந்து நல்ல நெருப்புல சூட பழுக்க காய்ச்சி அதை வந்து அந்த அச்சை தங்களுடைய தோள்கள்ல பொறித்துக் கொள்வார்கள். அது வந்து சமாசிரம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முற்ற முழுக்க அடிமை சாசனம் எழுதி கொடுப்பது போல, உன்னை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டோம், நீ உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் அப்படிங்கிறதோட சேர்த்து இன்னும் நிறைய அது கொண்டு அது அது ஒரு பெரிய ப்ரொசீஜர் அதுக்கு இருக்கு. ஆஹ் அப்படி செஞ்சுக்கிட்டவங்க வந்து வெளியே சாப்பிட மாட்டாங்க, சில பொருள்களை தவிர்த்து விடுவாங்க, வேறு தெய்வத்தை வணங்க மாட்டாங்க, திருமாலை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது வந்து அந்த ரெண்டு சங்கு சக்கரத்தை தான் பொறிச்சுக்கிறது, தன்னுடைய தோள்கள்ல அஹ் பொறிச்சுப்பாங்க. இன்னும் நிறைய அது செய்து கொள்ளக்கூடிய வைணவர்கள் இருக்கிறார்கள். அது வழக்கமா அவங்களுடைய மட இதுல வந்து அது செஞ்சுப்பாங்க. இங்க வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. உன்னுடைய வலத்து பக்கத்தினுடைய தோளிலே சுடர் ஆழி, ஒளி பொருந்திய அந்த ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய சக்கரம், ஆழின சக்கரம் இல்லையா, அந்த சக்கரத்தைக்கும் நாங்கள் அதையும் நாங்கள் வழங்குகிறோம். அதுவும் பல்லாண்டு நீடித்து நின்று வாழட்டும். படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. தெய்வங்களுடைய வில், சங்கு, கொடி இது எல்லாத்துக்குமே தனித்தனி தனியான பெயர்கள் உண்டு. நம்ம பார்த்திருப்போம். ராமனுடைய கையில இருக்கக்கூடிய வில் வந்து கோதண்டம், விஷ்ணுவனுடைய கை கிருஷ்ணனுடைய கையில இருக்கக்கூடிய வில்லுக்கு வந்து சாரங்கம், சாரங்கபாணி இல்லையா, சாரங் சாரங்கம் வலிய வலிக்கும் தடக்கையன் சதுரன் அப்படின்னு நாச்சியார் திருமொழியில வரும். சாரங்கம் அப்படிங்கிறது விஷ்ணுவனுடைய வில்லுக்கு வந்து சாரங்கம் அப்படின்னு பேரு. இங்க இவனுடைய சங்கு வந்து பாஞ்ச சன்னியம். பாஞ்ச சன்னியம் அப்படிங்கிறது விஷ்ணுவனுடைய சங்கினுடைய பெயர் பாஞ்ச சன்னியம். அந்த இந்த இந்த சங்குக்காகவே தனி பாட்டு பாடியிருக்கா ஆண்டாள். நீங்க வந்து இதுல பாக்கலாம், நாச்சியார் திருமொழியில கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவழ செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்போசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. அவன் வாயில் வைத்து அந்த சங்கை ஊதுகிறான். அப்போ அவனுடைய வாய்ச்சுவை எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, நீ சொல்ல எனக்கு அப்படின்னு சொல்லி சங்க பார்த்து ஆண்டாள் கேட்கிறதாக பாட்டு வந்து நாச்சியார் திருமொழியில் இருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. இங்கே வந்து அப்படைப்போர் புக்கு முழங்கும், படைக்களத்தில் போய் அந்த போர்க்களமே அதிரும்படியாக முழங்குகின்ற சங்கநாதம் எழுப்புகின்ற அந்த பாஞ்ச சன்னியமே, அந்த பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு வாழட்டும் என்று நாங்கள் அதை வாழ்த்துகிறோம். சோ உனக்கும் எனக்குமான உனக்கும் எங்களுக்குமான உறவு பல ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்க வேண்டும் என்று எங்களை வாழ்த்து. அடுத்து உன்னுடைய வலப்புறத்து மார்பிலே உரைய உரைபவளாகிய திருமகளும் பல்லாண்டு வாழட்டும். உன்னுடைய ஆழி சக்கரமாகிய அஹ் அந்த சுடர் சுடர் பொருந்திய ஆழியும் உன்னுடைய பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்து. அதாவது திருமாலனுடைய அம்சங்கள் எல்லாவற்றையும் வாழ்த்தி பாடுவது மரபு. சக்கர சக்கரத்துக்கு வந்து சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிற ஒரு தனி பீடமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவே வந்து ஒரு தனியான, அதுக்கு ஒரு தனி உபச்சாரங்கள் உண்டு, எல்லாமே உண்டு. சோ சக்கரத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கு. சரி, இதை வந்து ரெண்டாவது பாட்டுல அந்த இந்த அம்சங்களை விஷ்ணுவினுடைய பிற அம்சங்களை வாழ்த்தி பாடுறார். அடுத்தது வந்து அடுத்ததும் இதேதான், எங்களோட வந்து சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு வந்து வீடு பேறு வேண்டும் என்றால் எப்படி வந்து எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்ற குழப்பம் இருப்பதாக இருந்தால் எங்களோட வந்து சேர்ந்துக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறோம் அப்படின்னு சொல்றாரு போல இருப்பது அடுத்த பாட்டு. வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் பொன்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழ் இலங்கை பாழாலாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இதுல சொல்லப்படுவது ராமாவதாரம்.
பல அவதாரங்கள் வரும். இந்த விஷ்ணுவை திருமாலை பற்றி பாடக்கூடிய இதுல எல்லா அவதாரங்கள் பற்றிய செய்திகளும் ஒரு ஒரு பாட்டுல அங்கங்க வர்றதை நம்ம பார்க்க முடியும். இந்த பாட்டுல வருவது ராம ராமாவதாரம். பாழாலாக, அந்த இலங்கையே பாழ்பட்டு போகும்படியாக, பாழ் ஆளாக அங்க இருக்கக்கூடிய அரக்கர்கள் எல்லாம் பாழ்பட்டு போகும்படியாக படை பொருதானுக்கு, ராக்கதர் வாழ் இலங்கை, ராக்கதர்கள் வாழ் அரக்கர்கள் வாழக்கூடிய இலங்கையில அது பாழ்பட்டு போகும்படியாக படை பொருதானுக்கு, அந்த ராவண ராவணனுடைய படையோடு சேர்ந்து எதிர்த்து போரிட்டவனாகிய அவன் அந்த ராமபிரானுக்கு நாங்கள் பல்லாண்டு கூறுதோம். அவனை பல்லாண்டு என்று வாழ்த்தி நாங்கள் பாடுகிறோம். சரி, நீங்க வந்து ஆஹ் எங்களோட வந்து இணைஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது வந்து, அதாவது மற்றவர்களை அறைகூவி இங்கே பெரியாழ்வார் அழைக்கிறார். எங்களோட வந்து சேருங்க, நீங்கள் உய்வதற்கு வழி வேண்டும் என்றால் எங்களோடு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். வாழாட்பட்டு நின்றீரேல் நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொன்மீன். பிழைப்பதற்கு காரணமான எம்பெருமானுடைய அடிமை தொழிலில் ஈடுபட்டு நிற்கக்கூடியவர்களா நின்றவர்கள், நிலைத்து நிற்பவர்கள் இருப்பீர்களாக. நிலைத்து நிற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷ்ணுவனுடைய திருமாலினுடைய இந்த பாதங்களை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்றால் எங்களோடு வந்து பெருமாளுடைய உற்சவத்துக்கு தொடக்கமான ஆஹ் புழுதி மண்ணை சுமந்து வாருங்கள். இது என்ன மாதிரி இதுன்னு எனக்கு தெரியல. வேற ஏதாவது இதுல வரும்பொழுது வேற ஈராயிரப்படி அப்படிங்கிற மாதிரியான உரைகள்ல பார்க்கும்பொழுது இதனுடைய விளக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பொருள் மட்டும் பார்த்துருவோம். மண்ணும் மணமும் கொன்மின், அந்த உற்சவத்திற்கு தொடக்கமான திருமூளை திருநாளுக்கு தேவையான புழுதி மண்ணை சுமந்து வாருங்கள், எங்களோட வந்து மண்ணை சுமந்து வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறார். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். அல்லது நீங்கள் இப்படி வரவில்லை, மனம் ஒப்பி வரவில்லை என்றால் சோற்றுக்காக கூழ் ஆட்பட்டு, ஒரு தினந்தோறும் ஒருவேளை உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அயலவர்களை நம்பி வணங்கி அவர்களுடைய அடிபணிந்து நிற்பீர்கள் என்றால் அவங்க அப்படிப்பட்டவர்களை நாங்க எங்க குழுவுல சேர்த்துக்க மாட்டோம். இப்போ இந்த சமய காழ்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லது இது நாங்க ஒரு பிரிவு நீங்க இங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்ற, இது கடவுளை வணங்குவதா வணங்குவதான நூலாகவே இருந்தாலும் கூட அப்படி சில இதெல்லாம் வந்து இதுலயும் உண்டு. அஹ் நீங்க தொடர்ந்து நம்ம நாலாயிரத்தி படிச்சோம் அப்படின்னா அஹ் சைவ சைவ சமண காழ்ப்புகள் எல்லாம் இருக்கிறதையும் கூட நம்ம இந்த நூல்கள்ல பார்க்க முடியும். இப்ப இந்த வரியுமே அப்படிதான் சொல்லுது. கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் தொகுதல் ஒட்டோம். நீங்கள் வேறு யாருக்காவது அயலாரிடம் அடிமைப்பட்டிருந்தீர்கள் என்றால், சோற்றுக்காக நீங்கள் அடிமைப்பட்டிருந்தீர்கள் என்றால் அவர்களை எம்பெருமானுடைய தொண்டுகளை செய்து வாழக்கூடிய எங்களோடு நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். அப்போ இது அந்த அந்த காலகட்டத்தினுடைய ஏதோ ஒரு இதை பிரதிபலிக்கிறது இந்த வரி. அப்போ வந்து என்ன அப்படிங்கறத நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா தேடி பார்க்கணும். இப்ப நம்ம பொருள் மட்டும் பார்த்துருவோம். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள். ஏழாட்காலம் எப்பொழுதுமே ஏழு தலைமுறை வரை நாங்கள் திருமாலனுடைய அடிமைகளாகத்தான் இருந்திருக்கிறோம். வழி வழியாக நான் வந்து ஏதோ இன்னைக்கு நேற்று நான் போய் திருமாலை அடிபணிந்து வணங்கவில்லை. எங்களுடைய ஏழு தலைமுறைகளும் திருமாலுக்கே அடிபணிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவனுடைய அடியவர்களாகவே நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அது எங்களுடைய பெருமை. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள். பழிப்புன்னா எங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது. எங்களை வந்து நீங்க ஒண்ணுமே பழிப்பு சொல்லவே முடியாது. ஏனென்றால் ஏதோ இன்றைக்கு நேற்று புதுசாக நாங்க திருமாலை வணங்க வரல. ஏழு ஏழு தலைமுறைகளாக வழி வழியாக அவனுக்கு அடிபணிந்து வந்தவர்களாக நாங்க இருக்கோம். இது நிறைய திரு பிரபந்த பாடல்கள்ல வரும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் திருமாலுடைய அடிபணிந்தவர்களாக இருப்பது அப்படிங்கிறது. சோ அப்ப வந்து ராக்கதர் வாழ் இலங்கை வாழாளாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நம்ம வந்து ராமர் அவதாரத்திலே ராக்கதர்கள் வாழக்கூடிய இலங்கையை அழித்தவனாகிய அங்க அந்த படைகளோடு பொருதவனாகிய ராமபிரானை வாழ்த்தி, ராம ராமாவதாரம் எடுத்த விஷ்ணுவை வாழ்த்தி நாம் பல்லாண்டு கூறுதும் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் இந்த பல்லாண்டு பாசுரங்களை ஆரம்பிக்கிறார். இது வந்து மொத்தம் பன்னெண்டு இருக்கு. நம்ம அடுத்த வகுப்புல அடுத்த பாடல்களை பார்க்கலாம். அடுத்ததுக்கு அடுத்ததுதான் கண்ணனுடைய திரு அவதார சிறப்பு, அதுக்கப்புறம் தான் வருது. பாய்.